எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது 1 ஏக்கர் தார் ரோட்டு மேலே விவசாய பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ரோடு பேஸே ஒரு 200 அடி நமக்கு ரோடு பேஸ் வந்துருங்க. தார் ரோடு பேஸ் ஒரு 200 ஃபீட் நமக்கு வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நம்ம 50 சென்ட்டாக கூட நம்ம பிரித்து கிரையம் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. டோட்டலாக 1 ஏக்கருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை கண்டிப்பாக கனெக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம லேண்டு வந்து கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டிகள் உங்களுக்கு வெல் அண்ட் குட் ப்ராப்பர்ட்டி நம்ம கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் வந்து Pollachi to Coimbatore main road Kovilpalayam இருக்குங்க. அந்த கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடு வந்தால் சூலக்கல், சூலக்கல்லேருந்து மேற்கு வந்தால் சென்னியூருங்க. அந்த சென்னியூர் சரௌண்டிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டி, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, ஒரு கம்பெனி கட்டுறக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸில் இருக்கங்காட்டி நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். சுத்தமான செம்மண் காடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் விசிட் பண்ணால் கண்டிப்பாக நம்ம சேனலில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. நம்ம இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ரோடு பேஸில் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1 ஏக்கர் டோட்டலாக, அதாவது 1 ஏக்கர் வந்து 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஓனர் சொல்லும் விலைங்க. அது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. கண்டிப்பாக குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு 75 லட்சத்துலேருந்து நம்ம குறைச்சி பேசிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். ஓரளவுக்கு ரீசனபிளாக லேண்டு ஓனர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருங்க. தார் ரோடு பேஸு. இந்த லேண்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி கேளுங்க. எந்த டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கனெக்ட் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி லேண்டுகள், விவசாய பூமி, தோப்பு, சைட் எது வேணாலும் நீங்கள் நம்ம சேனலை கனெக்ட் பண்ணலாம். Thank you friends.